வணக்கம் நண்பர்களே, adhiti agro farms YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா என்னோடய பண்ணையில் இருக்கக்கூடிய பியூர் ஹெச்எப் மாடுங்க. கண் ஈனுடுச்சுங்க. கண் ஈனு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் ஆச்சு. கன்றுக்குட்டியுமே நல்லா தரமான ஒரு ஹெச்எஃப் பிரீடு கன்றுக்குட்டிங்க. ஆனால் காலக்கண்ணாக ஆகிடுச்சுங்க. இதே கெடாலி கண்ணாக இருந்துச்சு, அதாவது பெண் கண்ணாக இருந்ததுன்னா நல்லா தரமான மாடாக இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா மடி பார்த்திங்கன்னா அந்த சுரவின்னு சொல்லுவாங்க. சுரவை ஃபுல்லாக வந்துருக்குங்க. அந்த சுரவைக்கு வந்து என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுங்கிறது பார்த்திங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு தெளிவான இன்னொரு வீடியோவில் வந்து உங்களுக்கு போடுறேங்க. ஈஸியாக பார்த்திங்கன்னா ஒரு மூணே நாளில் ஃபுல்லாக அந்த சுரவை பூரா உங்களுக்கு வந்து வத்திருங்க. நல்ல ஒரு தரமான ஒரு ஹெச்எஃப் மாடுங்க. ஹெச்எஃப் மாடுனா இந்த ஒரு பொசிஷனில் தான் உங்களுக்கு இருக்கணுங்க. நீங்கள் மா மாட்டை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியுங்க. மாடோட அமைப்பு, இந்த முதுகோட அமைப்பு, மாடோட பேக் வெயிட்டுங்க. மாடு எப்போதும் வந்து பின் வெயிட் அதிகமாக இருக்கணுங்க. பேக் சைடு அகலமாக இருக்கணுங்க. பேக் சைடு பார்த்திங்கன்னா நல்லா அகலமாக இருக்கணுங்க. கால்கள் எல்லாமே நல்லா ஊக்கமாக, நல்லா அகலமாக ஊக்கமாக இருக்கணுங்க கால்கள். அப்போ தான் உங்களுக்கு பார்த்திங்கன்னா மாடு வந்து நல்ல ஒரு பால் அதிக திறன் கொண்ட மாடாக இருக்குங்க. நீங்கள் கொம்போட அமைப்பு எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். பியூர் ஹெச்எப் பார்த்திங்கன்னா இந்த இந்த மாதிரி தான் இருக்கணுங்க. மடி செட்டுமே மடி செட்டுமே இந்த மாதிரி நல்லா அகலமான உள்ள அடைத்த மடியாக இருக்கணுங்க. கீழே வந்து தொங்குன மாதிரி இருக்கக்கூடாதுங்க. நல்ல ஒரு தரமான ஹெச்எஃப் மாடுங்க. இது நேரம் பார்த்திங்கன்னா பத்து லிட்டர் கறக்கக்கூடிய நல்ல ஹெச்எஃப் மாடுங்க. இந்த மா மாடு கன்று ஈன்றுடனே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சுரவிக்கு, சுரவின்னு சொல்லுவாங்க, அந்த பால் மடி வந்து வத்துவதற்கு என்ன மருத்துவம்னு சொல்லி இன்னொரு வீடியோவில் நாளைக்கு நான் அதை செய்முறையாக காமிக்கிறேங்க. ஒரு தொடர்ச்சியாக ஒரு ரெண்டு மூணு நாள் செஞ்சிங்கனாலே ஃபுல்லாக உங்களுக்கு வந்து மடி வற்றி பால் திரும்புறக்கு ஆரம்பிச்சிருங்க. நன்றி நண்பர்களே. என்னோடய வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தெரிஞ்சதுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணி கேட்கலாம். இந்த வீடியோவில் என்னோடய மொபைல் நம்பர் கொடுத்துருப்பேனுங்க. நீங்கள் ஆடு மாடு வளர்த்ததை பற்றி எதுவாக இருந்தாலும் நீங்கள் எனக்கு கூப்பிட்டு கேட்கலாங்க. நன்றி நண்பர்களே. வாழ்க வளமுடன்.